தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி மகா அன்னாபிஷேக தினம், வெள்ளிக்கிழமை சேர்ந்த சுப தினத்திலே இன்றைய தினம் பக்தர்கள் திருவீதி உலா, பக்தர்கள் திருகிரிவலம் என்று திருவண்ணாமலை போல சிதம்பரத்திலே பக்தர்கள் கிரிவலம் வருவது போல் திருவீதிகளிலே வலம் வந்து இறைவனை வழிபட்டு வருகின்றனர். பல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான சிறந்த பலனை இறைவன் வேண்டிய போர்க்கு வேண்டுவன ஈவான் கண்டா என்பது போல நிறைய வேண்டிய பலன்களை எல்லாம் இறைவன் அளிக்க வேண்டும் என்று இறைவனுடைய தூக்கிய குஞ்சிய திருவடியை பிரார்த்திக்கின்றோம். இதுல ஒரு இரு பக்தர்கள் நம்மிடம் கேட்டார்கள், இந்த வலம் வர்றது எப்படி முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இது சொல்லும் பொருட்டு இந்த கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பக்தர்களுக்கும் தொடர்ந்து இதுக்கு வழிகாட்டாக இருக்கணும்னு இந்த பதிவை இடுறோம். முதல்ல கிரிவலம்னு சொல்றது, கிரி என்றால் மலை. இங்க எங்க சிதம்பரம்ங்கிறது எங்க மலை இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இது கைலாய மலை. நடராஜரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த உயரமான பீடம் இருக்கு இல்லையா, அதற்கு கைலாய மலை அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அதனாலதான் சுவாமி பூலோக கைலாயமாக காட்சியளிக்கிறார் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த பூலோக கைலாயத்தை நாம் வலம் வருவது என்பது பரிக்கிரமா செய்யற மாதிரி, அது சாமான்யமான விஷயம் இல்லை. நம்ம அதை விளையாட்டுத்தனமாகவோ ஒரு வாக்கிங் செய்யற அந்த மாதிரி நடைபாதை முறை செய்வதாகவோ நாம் இதை எடுத்துக்கொள்ளாமல் பக்தி ஸ்ரத்தையோட செய்ய வேண்டும். அதை நாம் எப்படி அதை துவக்கணும்னு கேட்டா, நன்கு நடராஜர் சன்னதியிலே சென்று முதல்ல நடராஜரை மனமுருக பிரார்த்தித்து தரிசித்து முதல் வலம் வந்து கொடிமரத்தினடியிலே விழுந்து நமஸ்கரித்து இந்த வலத்தை, திருவலத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்போ அந்த உள் பரிக்கிரமாங்கிறது அந்த பரிக்கிரமா அப்படின்னு சொல்லுவாங்க. கைலாசத்தை தரிசனத்துக்கு போனீங்கன்னா தெரியும், திருக்கைலாய தரிசனத்துக்கு போகும்போது அந்த பரிக்கிரமா போல ஒவ்வொரு பிரகாரமாக 5 பிரகாரங்கள் இங்க இருக்கு. அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய என்று சொல்லக்கூடிய 5 பிரகாரங்கள் இங்க இருக்கு.
அது அன்னமய பிரகாரம்னு சொல்றது. இப்போ எல்லாரும் கிரிவலத்துல வீதி வலம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு அன்னமய பிரகாரம்னு பேர். இதற்கு அடுத்ததாக உள்ள இருக்கக்கூடிய கோபுரத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரகாரமானது பிராணமய பிரகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவகங்கை, சிவகாமசுந்தரி அம்பாள், முக்குருணி விநாயகர் இவங்கெல்லாம் இருக்கிற பிரகாரம். மூன்றாவதாக அன்னமய, பிராணமய, மனோமய என்று சொல்லக்கூடியது திருமூலநாதர் இருக்கக்கூடிய பிரகாரம் மனோமய பிரகாரம்னு சொல்லப்படுது. விஞ்ஞானமய பிரகாரம்னு சொல்றதுதான் நடராஜரை தனியாக ஆலய சிற்சபையை மட்டும் சுற்றி வரக்கூடிய விஞ்ஞானமய பிரகாரம்னு சொல்றது. அப்போ இது 4005வது பிரகாரம் என்னன்னா அது அந்தர்யாமியாக ஆனந்தமய பிரகாரம்னு சொல்லி சுவாமிக்குள்ளேயே இருக்கிறது. அது யாராலையுமே பிரகாரம் செய்ய முடியாது. அது பிரணவாகாரமான பிரகாரம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது சித்சபை மேலேயே இருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய சூக்ஷ்மமான பிரகாரமாகும். இப்படியான 5 பிரகாரங்களை நாம் ஆனந்தமய பிரகாரத்தை நாம் அடைய முடியாது. அது அல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு முதலிலே விஞ்ஞானமய பிரகாரம் என்று சொல்லக்கூடிய நடராஜரை வலம் வந்து அடுத்த பிரகாரமாக மனோமய பிரகாரம் மூலநாதர் இருக்கக்கூடிய பிரகாரத்தை வலம் வந்து அதற்கடுத்த பிராணமய பிரகாரம்னு சொல்லக்கூடிய விநாயகர் முதலாகிய முக்குருணி விநாயகர் முதலாகிய பரிவாரங்கள் இருக்கக்கூடிய பிரகாரத்தை வலம் வந்து பிறகு அன்னமய பிரகாரமாக விளங்கும் 4 வீதிகளை வலம் வர வேண்டும். அதுவும் கீழ் வீதியிலிருந்து புறப்பட்டு கீழ் வீதியிலே பூர்த்தி செய்ய வேண்டும். இது செய்யும் பொழுது அங்கங்கே நம்ம விளக்கேற்றுறதோ இந்த சூடம் ஏற்றி வைக்கிறதோ அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா இந்த பிரகாரம் வலம் வரும் பொழுது ஆத்மார்த்தமான பக்தி வேணும், தியானம் வேணும். இது ஒரு பரிக்கிரமா. கைலாசத்தை சாதாரண பரிக்கிரமா பண்ண முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு பரிக்கிரமா. இந்த விஷயத்தை நாம் மனதார நமக்கு தெரிந்த மந்திரங்களை ஓதிக்கொண்டு அமைதியான முறையிலே இந்த பிரகாரமானது பலமானது செய்ய வேண்டும். இதை ஒரு முறை செய்யறாங்களா, 2 முறையா, 3 முறையா, 5 முறையா, இதெல்லாம் எண்ணிக்கை கிடையாது. இது பௌர்ணமியில செய்யும் பொழுது என்ன பலன்னு கேட்டா, எப்பொழுதுமே அர்த்தஜாம விசேஷமாக நடக்கக்கூடிய இடம். ஏன்னா தகராகாசம்னு பேர். எல்லா சிவகலைகளையும் முடுங்கக்கூடிய இடம் சிதம்பரம். அப்படிப்பட்ட நடராஜமூர்த்தி சன்னதியிலே பௌர்ணமி காலத்துல காரியத்தை சிறப்பாக, அதுதான் இந்த 5 விதமான சிறந்த பிரகாரங்களை அமைத்திருக்கக்கூடிய தன்மையாகும். இந்த 5 பிரகாரங்களை, 4 பிரகாரங்களை முறையாக வலம் வந்து மனதிலே பிரார்த்தித்து, மனதிலே பிரார்த்தனையோடு சேர்ந்து இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை திரு ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டும், சிவபுராணங்களை ஓதிக்கொண்டும், ஸ்ரீருத்ர மந்திரங்களை ஓதிக்கொண்டும், நம்மால் என்ன இறைவனை போற்றக்கூடிய துதிகள் இருக்கின்றோ அதை நாம் மனதார மனம் மொழி மெய்யாலே செய்து கொண்டு இந்த வலம் வர வேண்டும். இதை சங்கல்பமாக ஒரு காரியம் சித்திக்க வேண்டும் என்றால் ஒரு பலன் உண்டு. அதற்கு சுவாமிக்கு பஞ்ச பிரகாரம் அப்படின்னு சொல்ற மாதிரி 5 முறை, 5 பௌர்ணமியிலே யார் ஒருவர் எந்த பிரார்த்தனையோடு இந்த வலம் வருகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இறைவன் வேண்டிய பயன்களை அருள்கின்றார். ஒரே பயனை வேண்டி 5 முறை நாம் பிரார்த்தித்து வலம் வந்தோமானால் 5 மாதங்கள் இறைவன் அந்த பலன்களை நமக்கு தருவார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அப்படிப்பட்டதான அற்புதமான ஒரு செயல்பாடு. இதை இதுவரைக்கும் யாருக்கும் பிரசித்தமா தெரியல. இப்போ நம்ம அந்த சில பக்தர்கள் சேர்ந்து சிறப்பா இதை நடத்தணுங்கிறதுக்காக அதை ஒரு நோட்டீஸ் போட்டு இதை மாதிரி செய்யலாம், இன்றைய முதல் இந்த கிரிவலம் செய்யலாம்னு. இன்னைக்குதான் இது துவங்கி இருக்குன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த கிரிவலம் போல் இந்த பரிக்கிரமா, கைலாய பரிக்கிரமா செய்யக்கூடியது, பூலோக கைலாய பரிக்கிரமா செய்யக்கூடியது தொன்று தொட்டு பல காலங்களாக, பல ஆண்டுகளாக பல பக்தர்களால் இது ஈடுபாட்டோடு செய்து வருகின்ற ஒரு செயல்பாடு, ஒரு வழிபாடு. அது இன்றைய தினம் வெகு பிரசித்தமாக பல பேருக்கு சென்றடையக்கூடிய தகவலாக சென்றிருக்கின்றது. இனி வரும் காலங்களிலும் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த முறையிலே எப்பொழுது இந்த பரிக்கிரமா பிரதட்சணம் பண்றது ரொம்ப விசேஷம்னு கேட்டா, பௌர்ணமியுடைய சிறந்த காலம் இரவு நேரம். முழு பௌர்ணமி தெரியக்கூடிய அந்த இரவு நேரத்திலே இரண்டாம் காலமான பிறகு, இறைவனுக்கு நடராஜமூர்த்தி இரண்டாம் காலமான பிறகு அர்த்தஜாம சமயத்தில், அர்த்தஜாமம் நடக்கக்கூடிய பூஜை நடக்கக்கூடிய சமயத்தில் இந்த பிரகாரம் செய்தோமானால் அந்த சமயத்தில் இந்த சிவகலைகள் எங்கு எல்லாம் ஒடுங்குவதனாலே எல்லா சிவகலைகளுடைய பூர்ண சாநித்தியத்தோடு இருக்கக்கூடிய இறைவனார் நமக்கு வேண்டியவாறு வேண்டிய வரங்களை அருள்வார் என்பதில் சின்னமானது. பொற்பாதம் காணலாம் புத்திரருண்டாகும், பொற்பாதத்து ஆணையே செம்பு பொன்னாகிடும், பொற்பாதம் காண திருமேனியாயிடும், பொற்பாத நன்னடம் சிந்தனை சொல்லுமே. தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி. சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே ஓம்.